பெரம்பூரில் களை கட்டிய மனித கொலு. குழந்தைகள் சுவாமி வேடத்தில் நின்று அசத்திய கொலு கண்காட்சி. ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று கண்டுகளித்தனர். நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு கோவில்கள் மற்றும் வீடுகளில் கொலு கண்காட்சி வைக்கப்பட்டு நாள்தோறும் பொதுமக்கள் அதனை கண்டுகளித்து வருகின்றனர். அந்த வகையில் பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் வித்தியாசமான கொலு கண்காட்சிகளும் வைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் பெரம்பூரில் பொம்மைகள் அல்லாது குழந்தைகளே கடவுள் வேடம் தரித்து தத்ரூபமாக கடவுளாக காட்சியளித்த மனித கொலு அனைவரையும் கவர்ந்துள்ளது. பெரம்பூர் கண்ணபிரான் கோவில் தெருப்பகுதியில் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வரும் சரஸ்வதி கலாகேந்திரா நாட்டிய பள்ளி சார்பில் மனித கொலு கண்காட்சி நேற்று மாலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சிவன் பார்வதி கைலாய காட்சி, ராமன் சீதை வனக்காட்சி, பராசக்தி, மகாலட்சுமி, காமாட்சி, மீனாட்சி, மாரியம்மன் உள்ளிட்ட பல்வேறு இறை வடிவங்களில் தோன்றி அசத்தினர். இதனை பெரம்பூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் நேரில் வந்து கண்டுகளித்தனர். ஆன்மீகம் மற்றும் பண்டைய வரலாற்றை இளைய தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மனித கொலு கண்காட்சி நடத்தப்படுவதாகவும், இதன் மூலம் இளைய தலைமுறையினர் பல்வேறு வரலாற்று விஷயங்களை தெரிந்து கொள்ள உதவும் என நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கிரண்மயி தெரிவித்தார்.
நமஸ்காரம். நவராத்திரி முன்னிட்டு அஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து நம்ம வீட்டு கொலு அப்படின்னு பண்ணிகிட்ருக்கோம். எல்லாரும் கொலு பொம்மைகளை ஒரு ஒரு வீடாக போய் பார்ப்பாங்க. இங்கே சரஸ்வதி கலா கேந்திராவில் இருக்க மாணவிகள் ஒரு ஒரு முறையும் அவங்க வந்து அந்த ஒரு ஒரு கடவுள் வேடமிட்டு இங்கே வந்து கடவுளாக வந்து எல்லாருக்கும் காட்சியளிக்கிறாங்க. இதனால வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கடவுளோடைய பெயர்கள், அந்த ஊர், அது அந்த மாதிரி அவங்களுக்கு கடவுள் சம்மந்தப்பட்டமான ஒரு பிடிப்பு வர்றதுக்கு இது ஒரு ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ஸோ சின்ன வயசில் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் போட்டுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதெல்லாம் பெருசாக நடந்ததில்லை. இந்த வ இப்போ வந்து பேரண்ட்ஸ்க்கெல்லாம் அது ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வேடமிட்டு அழகாக அவங்கள எல்லாத்தையுமே கொலு பொம்மைகளாக பொருத்திட்டு எல்லாருமே இங்கே உட்காந்துருக்காங்க. அண்ட் குழந்தைங்களுக்கும் இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. வருஷம் வருஷம் இதை பண்ணுறதுக்கு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க நம்மளோட பள்ளியில். நமஸ்காரம். எல்லாருமே வந்து மகாலட்சுமியாக ஒரு குழந்தை உட்காந்துருக்கு, அங்காள பரமேஸ்வரியாக ஒரு குழந்தை உட்காந்துருக்கு, சரஸ்வதியாக ஒரு குழந்தை உட்காந்துருக்கு. இங்கே சிவசக்தி, முருகர், விநாயகர், இந்த ஒரு கைலாயம் உடைய ஒரு செட்டப்பில் நாலு குழந்தைங்க அங்கே உட்காந்துருக்காங்க. பால சமயபுரம் மாரியம்மன், அப்புறம் அங்கே வந்து ராமர் சீதை வனத்தில் இருக்கிற மாதிரி துர்க்கை அம்மன், அப்புறமா வந்து அங்காள பரமேஸ்வரி, எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ஒரே இடத்துல ஒரு இத்தனை கோவிலையும் பார்த்த ஒரு திருப்தி எல்லாருக்கும் வந்து போகிறவங்களுக்கு எல்லாமே இருக்குது. இது நம்மளோட சரஸ்வதி கலா கேந்திரால இது வந்து துவங்கி அஞ்சு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். இந்த முதல் முதல் இந்த கான்செப்டை நம்ம கொண்டு வரும்போது புதுசாக இருந்தது. ஆனால் இப்போ எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு நாங்கள் கலந்துக்கிறோம் நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு கலந்துக்கிறாங்க.